காட்டாம்பூரில் சுவாமி சிலைகள் மீது தானியங்களை கொட்டி குழவையிட்டு வழிபாடு செய்த கிராம பெண்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் கிராமத்தின் காவல் தெய்வமான ஸ்ரீ தர்மபுள்ளனி ஐயனாருக்கு கோயில் கட்டும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த ஐயனார் கோயில் தற்பொழுது 68 சிலைகளுடன் ராஜகோபுரமும் 84 சிலைகளுடன் மூலவர் கோபுரமும் அமைத்து புதுப்பொலிவுடன் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது. இக்கோயிலில் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ தர்மபுள்ளனி ஐயனார் மற்றும் சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், பத்ரகாளியம்மன், பேச்சியம்மன், மூலமலையாண்டி, சன்னாசி, பட்டவன், முன்னோடி, வாசபிரியாணி, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், கன்னிமூல கணபதி, நர்த்தன கணபதி, வள்ளி தெய்வானை சமேத முருகன், நாகர், துவாரபாலகர், சப்தகன்னிமார்கள், பலிபீடம், யானை உள்ளிட்ட 27 பரிவார தெய்வங்களின் சிலைகள் புதிதாக வடிவமைக்கப்பட்டு கரகாட்டம், மேலதாளங்கள் முழங்க, பட்டாசு, வான வேடிக்கைகள் விண்ணை பிளக்க, ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சுவாமி சிலைகள் இக்கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டு கடந்த 85 நாட்களாக ஆகம விதிப்படி நீரில் வைத்திருந்தனர். பொதுவாக தன வஸ்திர சயன வாசத்தில் இருக்கும் சிலைகள் தெய்வ அதிர்வினை பெறுகின்றன என்பது இந்துக்களால் கடைபிடிக்கப்படும் நம்பிக்கை முறையாகும். அதன் அடிப்படையில் இன்று நீரிலிருந்து சுவாமி சிலைகள் எடுத்து ஆலயத்தின் முன்பு உள்ள திடலில் தானியத்திற்கு மாற்றினர். இதற்காக கிராம பெண்கள் கடகு கூடை, வாளி, பைகளில் நெல் மணிகளை கொண்டு வந்து சிலைகள் மீது கொட்டி குளவையிட்டு வழிபாடு செய்தனர். இன்றிலிருந்து 85 நாட்களுக்கு தானிய வாசத்திலும் அதன் பிறகு சயன வாசத்திலும் சிலைகள் வைக்கப்பட்டு பின்பு கோவிலுக்குள் கொண்டு செல்லப்பட்டு பிரதிஷ்டை செய்து பின்பு ஆவணி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடத்த கிராமத்தார்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் பெண்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைவரும் நெல் மணிகளை சிலைகள் மீது கொட்டி வழிபாடு செய்தனர். மேலும் தினமும் பெண்களும் கிராமத்தார்களும் சிலைகளை பார்த்து வழிபாடு செய்து வருகின்றனர். ஆவணி மாதத்தில் நடைபெறும் கும்பாபிஷேகத்திற்கு இன்று முதலே கிராமம் விழாக்கோலம் போல் பூண்டுள்ளது. ஏற்பாடுகளை காட்டாம்பூர் அம்பலக்காரர்கள், காரணக்காரர்கள் மற்றும் கிராமத்தார்கள் செய்து வருகின்றனர்.
சுயமா இருப்பா, ஒத்தையில எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு தராங்க. அப்புறம் இந்த ராம்ஜாம் தப்பு எல்லாம் போயாம இந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு நடந்து போவாங்க அப்படின்ட்டு எப்போம்டான்னு.
கட்டுறதே கட்டுற எல்லாத்தையும் வச்சாச்சு.
ஆமாம், துர்க்கை நான் பேசுகிற மட்டும் கேட்டுக்குங்க. துர்க்கை வச்சாச்சு. அதுக்கு பிற்பாடு சில பேர் சிவனை கும்பிட்ற மாதிரி இருக்கு அப்படின்ட்டு கோஷ்டத்தில் பின்னாடி லிங்கோத்பவரை வைக்கலாம்னு லிங்கோத்பவரை வச்சாச்சு. ஒரு நாள் வருவேன் நினைப்பேன். நான் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். தேதி காலண்டர் தினசரி.
பெரிய கருப்பா ஏறுறா.
வாங்கிட்டு வா. இது எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு மிச்சம் இருக்கிறத காலி தம்பி. எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து நீனே இருந்து கொடுத்துவிட்டு மிச்சம் இருந்தா தூக்கி நம்ம கையில வச்சுக்கணும். இல்லைன்னா அடுத்த வேலை கொடுக்குற மாதிரி. கொஞ்சம் குயிக்காவா
வாங்க.
ஆமாம்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வணக்கம்டா புள்ள, தேனியில இருந்து.
கச்ச வரைஞ்சேட்டி பிள்ளனியானுக்கு கருங்கச்ச தொங்குமிட்டு கட்டி வரும் கச்சையில என்ன ரத்தம் பட்டுச்சு? அடி ஆட்டு ரத்தம் தானுமில்ல, கொக்கு ரத்தம் தானுமில்ல, குருவி ரத்தம் தானுமில்ல. மங்கம்மா சாலையில மலைக்கதுங்கி நிக்கையில செங்குர தீர்த்தம் செதறிச்சே கச்சையெல்லாம்.
காட்டாம்பூரில் சுவாமி சிலைகள் மீது தானியங்களை கொட்டி குலவையிட்டு வழிபாடு செய்த கிராம பெண்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காட்டாம்பூர் கிராமத்தின் காவல் தெய்வமான ஸ்ரீ தர்ம புள்ளனி ஐயனாருக்கு கோயில் கட்டும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பல நூற்றாண்டு பழமை வாய்ந்த இந்த ஐயனார் கோயில் தற்பொழுது 68 சிலைகளுடன் ராஜகோபுரமும் 84 சிலைகளுடன் மூலவர் கோபுரமும் அமைத்து புதுப்பொலிவுடன் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு வருகிறது. இக்கோயிலில் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ தர்ம புள்ளனி ஐயனார் மற்றும் சின்ன கருப்பர், பெரிய கருப்பர், பத்ரகாளியம்மன், பேச்சியம்மன், மூலமலையாண்டி, சன்னாசி, பட்டவன் முன்னோடி, வாசபிரியாணி, லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், கன்னிமூல கணபதி, நர்த்தன கணபதி, வள்ளி தெய்வானை சமேத முருகன், நாகர், துவாரபாலகர், சப்தகன்னிமார்கள், பலிபீடம், யானை உள்ளிட்ட 27 பரிவார தெய்வங்களின் சிலைகள் புதிதாக வடிவமைக்கப்பட்டு கரகாட்டம், மேளதாளங்கள் முழங்க, பட்டாசு, வான வேடிக்கைகள் விண்ணை பிளக்க, ஆட்டம் பாட்டத்துடன் ஊர்வலமாக சுவாமி சிலைகள் இக்கோயிலுக்கு கொண்டு வரப்பட்டு கடந்த 85 நாட்களாக ஆகம விதிப்படி நீரில் வைத்திருந்தனர். பொதுவாக தன வஸ்திர சயன வாசத்தில் இருக்கும் சிலைகள் தெய்வ அதிர்வினை பெறுகின்றன என்பது இந்துக்களால் கடைபிடிக்கப்படும் நம்பிக்கை முறையாகும். அதன் அடிப்படையில் இன்று நீரிலிருந்து சுவாமி சிலைகள் எடுத்து ஆலயத்தின் முன்பு உள்ள திடலில் தானியத்திற்கு மாற்றினர். இதற்காக கிராம பெண்கள் கடகக்கூடை, வாளி, பைகளில் நெல் மணிகளை கொண்டு வந்து சிலைகள் மீது கொட்டி குலவையிட்டு வழிபாடு செய்தனர். இன்றிலிருந்து 85 நாட்களுக்கு தானிய வாசத்திலும் அதன் பிறகு சயன வாசத்திலும் சிலைகள் வைக்கப்பட்டு பின்பு கோவிலுக்குள் கொண்டு செல்லப்பட்டு பிரதிஷ்டை செய்து பின்பு ஆவணி மாதத்தில் கும்பாபிஷேகம் நடத்த கிராமத்தார்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில் பெண்கள், கிராமத்தார்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் என அனைவரும் நெல் மணிகளை சிலைகள் மீது கொட்டி வழிபாடு செய்தனர். மேலும் தினமும் பெண்களும் கிராமத்தார்களும் சிலைகளை பார்த்து வழிபாடு செய்து வருகின்றனர். ஆவணி மாதத்தில் நடைபெறும் கும்பாபிஷேகத்திற்கு இன்று முதலே கிராமம் விழாக்கோலம் போல் பூண்டுள்ளது. ஏற்பாடுகளை காட்டாம்பூர் அம்பலக்காரர்கள், காரணக்காரர்கள் மற்றும் கிராமத்தார்கள் செய்து வருகின்றனர்.